அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AM world. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு சின்ன ஒரு வரி திக்கரை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல barakat ஏற்படணும். அதாவது தொழில் பரக்கத்துலேயும் சரி, வியாபார அதாவது நம்மளுடைய பண பரக்கத்துலேயும் சரி, நம்மளுடைய உணவு பரக்கத்துலேயும் சரி, இது எல்லாத்துலேயும் நம்ம barakat ஏற்படுறதுக்கு இந்த ஒரு வரி இது திக்கரை வந்துட்டு நம்ம செஞ்சாலே போதும். அதுவும் இந்த திக்கரை எப்போ செய்யணும் அப்படின்னா, காலையில் ஃபஜ்ரு தொழுகைக்கு அப்புறமா கிழக்கில் வெளுக்கும் போது, அதாவது கிழக்கில் சூரியன் உதயமாகிற அந்த நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்புறமா இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த திக்கரை வந்துட்டு 100 தடவை ஓதணும். இதை தினமும் தொடர்ந்து ஓதி வந்துக்கிட்டே இருக்கணும். இதை ஓதுறதுனால மிகப்பெரிய ஃபாய்தாக்கள் நமக்கு இருக்குது. அதாவது அல்லாவே சொல்கிறான், உலகமும் உலகாய பொருட்களும் உம் தாளடியில் தாழ்மையுடன் வந்து சேரும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா நாஃபீர் அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த dhua வந்துட்டு ரொம்ப அற்புதமானது. இதை நிறைய பேர் செஞ்சு பலன்களும் கண்டிருக்காங்க. இந்த dhua என்ன அப்படின்னா, சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி சுபஹானில்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி. 100 தடவை இந்த திக்ரை நம்ம செய்யறதுக்கு வந்து 5 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் இது ரொம்ப பெரிய பலன் நமக்கு கொடுக்கும். சின்ன வரி, ஒரு வரி தான். சுபஹான் அல்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னு நம்ம ஓதுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி சுபஹானில்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி சுபஹானில்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி அப்படின்னு நம்ம காலையில் ஃபஜர் தொழுதுட்டு ஒரு டீ போடும்போது கூட இந்த திக்கரை வந்துட்டு அழகாக நம்ம ஓதி முடிச்சிடலாம். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம டெய்லி நம்ம இதை ஓதிட்டு வரலாம். நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக எல்லா விதத்துலேயும் barakat அல்லாஹ் வந்து சீக்கிரமாக அந்த பரக்கத்தினுடைய கதவை நம்மளுக்கு திறக்கட்டும். நம்மளுடைய எல்லா துவாக்களும் கபுலாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.